எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த பூவோட பேர் மகரந்த பூ அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த செடி அப்படின்றத வந்து கருஞ்சோரை கிழங்கு செடி அப்படின்றத சொல்லுவாங்க. இதோட Botanical Name அப்படின்னு எடுத்துட்டோம்னா Sesamum radiatum அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. சித்த மருத்துவம், ஆயுர்வேத மரபுகளில் பல மருத்துவ பயன்களை கொண்டதாக இது கருதப்படுது. இதோட மருத்துவ பயன் அப்படின்னு பார்க்க போனோம்னா இதய ஆரோக்கியம் அப்படின்றது இதோட அந்த கிழங்கு பகுதியில் இருக்கக்கூடிய சாறை சிறிய அளவில் தான் எடுத்துக்கணும், ரொம்ப அதிகமாக எடுத்துக்கக்கூடாது. அது இதயத்துக்கு பலம் அளிக்கும். அதுவே அதிகமாக போச்சுன்னா அதுவே அந்த இதய துடிப்போட பிரச்சனைகளை வந்து தூண்டும் அப்படின்றது போல சொல்கிறாங்க. மிகுந்த அளவில் கூடும்போது ஆபத்தானது அப்படின்றதையும் சொல்கிறாங்க. அடுத்ததாக உடல் வெப்பம் அப்படின்றத குறைக்கக்கூடிய தன்மை இதுக்கு இருக்குது. இதோட இலைகள் அப்படிங்கிறத வந்து நல்லா கசக்கணும். கசக்கி நிழலில் உலர்த்தி கசாயமாக்கி குடித்தோம் அப்படின்னோம்னா தலைவலி, தோல் வறட்சி இது எல்லாமே குறையும். அடுத்ததாக இன்னைக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை மூட்டு வலி பிரச்சனை. அந்த முழங்கால்லலாம் வீக்கம் இருக்கும்ல, அதை கூட இந்த ஜாயிண்ட் பெயின், இன்ஃப்ளமேஷனு அப்படின்ற ஒரு விஷயத்தெல்லாம் நல்லா இது வந்து செய்யும் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து சொல்கிறாங்க. இதோட இலைச்சாறு வெளிப்படையாக பூசினாவே வீக்கம் குறையும். இது ஒரு இயற்கை ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி அப்படின்ற ஒரு மருந்தாக இது செயல்படக்கூடிய ஒரு தன்மையில் இருக்குது அப்படின்றதையும் சித்த மருத்துவம் ப்ளஸ் ஆயுர்வேதத்தில் வந்து குறிப்பிட்டு சொல்கிறாங்க. அடுத்ததாக அழகு பராமரிப்புக்கு கூட இந்த வந்து செடி பயன்படுது. ஸ்கின் கேரு, ஹேர் கேரு இது எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லதாக இருக்குது. இதோட இலைகள் மற்றும் மலர்கள் அப்படின்றத சேர்த்து கசாயம் செஞ்சோம் அப்படின்னம்னா முகப்பரு, கருத்தெலும்பு போன்ற தோல் பிரச்சனைகளுக்கு உதவும். சில இடங்களில் இதை தலைமுடியோட வளர்ச்சிக்காகவும் பயன்படுத்துகிறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையும் இங்கே பார்க்க முடியுது. அடுத்ததாக நச்சு நீக்கம், டீடாக்ஸ்ன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த ஒரு விஷயத்துக்கும் இதோட நிலை பயன்படுது. இதோட தன்மைகள், இதன் சாறு சிறிதளவு, ரொம்ப கம்மியான அளவு, இப்போ 10 ml 5 mlனு சொல்லுவாங்களே, அந்த அளவுக்கு தான் உட்கொள்றது. உடலில் உள்ள நச்சுக்களை வெளியேற்றக்கூடிய தன்மை கொண்டது. ஆனால் இது ஒரு நிபுணரோட ஆலோசனைப்படி தான் எடுத்துக்கணும். நம்ம பாட்டுக்கு இஷ்டத்துக்கு எடுத்துக்கக்கூடிய அளவில் இந்த மூலிகைகள்லாம் கிடையாது. மருத்துவ துறைகளில் இருக்கிறவங்க இதை சரியாக மருந்தாக பயன்படுத்தக்கூடிய பக்குவத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் நாம் வந்து பயன்படுத்த முடியும். ஏன்னா கொஞ்சம் அதிகமாக போனால் கூட நம்மளுடைய இதய துடிப்புக்கு பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை கொண்டதாக இருக்கிறதுனால ஆபத்தான மூலிகை வகைகளில் தான் இதை சேர்க்கிறாங்க. ஏன்னா முக்கிய குறிப்பு அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயத்தை தான் அவங்க சொல்லியிருக்காங்க. இந்த செடியில் உள்ள சில வேதிப்பொருட்கள் அப்படின்ற ஒன்று அதிக அளவில் உட்கொள்ளும் போது இதய துடிப்பு பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம். மருத்துவ பயனுக்காக பயன்படுத்துவதற்கு முன் ஒரு சித்த மருத்துவர் அல்லது மூலிகை நிபுணரின் ஆலோசனை ரொம்ப ரொம்ப அவசியம் அப்படின்ற ஒரு விஷயத்த தெளிவாக அவங்க கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது போல் தொடர்ச்சியாக பல மூலிகைகள் நம்மளுடைய வாழ்நாள்ல இருந்து நம்ம ஒதுக்கி வச்சுக்கிட்டு இருந்திருக்கோம். நம்ம கூடவே இருக்கக்கூடிய ஒரு பல அற்புதமான விஷயங்கள்லாம் நம்ம தொலைச்சிக்கிட்டு இருக்கோம். அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு விரும்புனீங்கன்னா இந்த சேனலை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க.
இன்னொன்று, இது எங்கெல்லாம் முளைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈரப்பதம் உள்ள ஏரியாக்களில், ஈரத்துக்குள்ளேயும் இருக்காது. இப்போ ஆறு ஓடுற இடம், தண்ணி நிற்கிற இடம், அதோட அந்த லைட்டாக ஈரப்பதம் இருக்குல்ல அந்த இடத்துல தான் இருக்கும். இதோட தன்மை வந்து இந்த இலையெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கர்ச்சிப் மாட்டம், ரொம்ப லேசாக மென்மையாக இருக்கும். சின்ன சின்ன அந்த மயிர்கால்கள் அப்படின்றது போல் அது காட்சியளிக்கும். நீர்த்தன்மை கொண்டது, கசக்குனாவே தண்ணி வரும். அதோட தண்டுகள்லாம் பார்த்தீங்கன்னா நீர்க்கோத்து ஒரு கிழங்கு போன்ற ஒரு காட்சி அளிக்கும். இந்த பூ அப்படின்றத மரகந்த பூ அப்படின்னு எதுக்கு சொல்கிறாங்கன்னா, அதில் வந்து நிறைய கலர் இருக்குது. கிட்டத்தட்ட வந்து பிங்க் கலரை பார்க்க முடியுது, ஊதா கலரை பார்க்க முடியுது, மஞ்சள் கலரை பார்க்க முடியுது. பார்க்குறதுக்கே ரொம்ப வித்தியாசமாக அழகாக இருக்கக்கூடிய ஒரு பூவாக இருக்குது. ஸோ இது இன்னும் நிறைய பலன்கள் இருக்கலாம். எங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்த்துருக்கோம். உங்கள் ஊரில் இந்த மாட்டை செடியெல்லாம் நீங்கள் பார்த்துருக்கீங்களா? அப்படி பார்த்துருந்தா இதுக்கு முன்னாடி இதோட பயன்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கா அப்படின்ற எல்லா விஷயத்தையும் கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்ல முயற்சி செய்யுங்க. இதே போல் அடுத்து ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.